மேசராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு பலாபலன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்புனே சொல்லலாம். ஏன்னா பயப்பட வேண்டாம். குரு 3ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல விசேஷங்கள்லாம் கொடுத்துட்ருக்கு. நிறைய விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய மாதமாக இருக்குது. சூரியன் புதன் 4ஆம் இடத்துலையே இருக்கார். அப்போ உங்களுக்கு அரசியல் சார்ந்த மக்கள் தொடர்புலாம் நிறையா இருக்கும். நிறைய ஒரு புது ஒரு நட்பு வட்டாரம் வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. மேசராசிக்கு குரு 3ஆம் இடத்துல இருக்கனால குழந்தைங்க படிப்பு, அதே போல் தொழில், நீங்கள் வேறு ஏதாவது ஒரு காலேஜ் ஏற்பாடு பண்ணுறதுக்கெல்லாம் இந்த முயற்சி, ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, வேகம், விவேகம், கம்யூனிகேஷன் எல்லாமே நம்ம சொல்லலாம். ஸோ அந்த விஷயத்தில் உங்களுக்கு வீரியம் அதிகமாக, ஒரு செயல்பாடு ஒரு துரிதமாக சந்தோஷமாக செய்யக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதம். சூரியன் புதன் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாருங்க. கடகத்தில் இருந்து அருமையான விஷயத்தெல்லாம் கொடுப்பார், ஒரு அந்தஸ்தை கொடுப்பார். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டோ அல்லது ஒரு பத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கடன் பத்திரமாக இருக்கலாம், அல்லது வீட்டுக்கு கடன் லோன் மாதிரி இப்போ வாங்கியிருப்பீங்க, வீட்டு லோன், பேங்க் லோனு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. நம்ம என்ன சொல்லுவோம், ஆடி மாதம் பிரச்சனையை மட்டும் கொடுக்குமா? இல்லை, எல்லாருக்கும் நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஆனால் அதை வழிபாட்டுக்குரிய மாதமாக நம்ம நினைக்கிறோம். அப்போ உங்களுக்கு செவ்வாய் கேது 5ஆம் இடத்தில். இந்த மாதம் கோச்சார கிரகங்களை வைத்து தான் நம்ம சொல்கிறோம். செவ்வாய் கேது 5ஆம் இடத்தில் அப்படின்னா இந்த ஆடி மாதம் அமாவாசை தர்ப்பணம் அவசியம் கொடுக்கக்கூடிய ராசிகள் ஒரு 4-5 இருக்குதுங்க. அதில் மேசம் கண்டிப்பாக. ஏன்னா பூர்வ புண்ணியம், முன்னோர்களுடைய இது, தாய் தகப்பன், பாட்டனார், தாத்தா அப்படின்னு முன்னோர்களோட விஷயத்தை சொல்லக்கூடிய இடம் 5. செவ்வாய் கேது அந்த உறவுகள் இல்லை, இந்த பித்ரு தோஷம் மாத்திரு தோஷம் உறவுகள் சார்ந்து தானே அந்த தோஷமெல்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கு நடந்திருந்தாலும் அவசியம் தர்ப்பணம் கொடுத்துருங்க. அதில் முதன்மையாக மேசம்தான். ஏன்னா கேது 5லேயே இருக்கிறார் செவ்வாயோட. அப்போ உறவுகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய சாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இதை அவசியம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதம் ஆடி அமாவாசைக்கு முழுமையாக ஆத்மார்த்தமாக நீங்கள் செய்யக்கூடிய வழிபாட்டில் இது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு ஆடி 18க்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆனால் அமாவாசைக்கு அவசியம் தர்ப்பணம் கொடுங்க.
நீர்நிலை சார்ந்த எந்த இடத்துல போய் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். சந்தேகம் இருந்தால் கேளுங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது விசேஷமான அமைப்பு இந்த ஆடி மாதம் கொடுக்கும். சுபகாரியங்கள்லாம் ஏற்பாடு பண்ணலாம். அப்போ திருமணத்துக்காக அல்லது ஒரு காதுகுத்து, என்ன வைபோக நிகழ்ச்சிகள் இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. உறவுகளிடையே இரத்த உறவு, சகோதரி சகோதரர்கள் வழியில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஒரு பிணக்கு, ஒரு கஷ்டங்கள், ஒரு மனக்கசப்பு, இது மாதிரி ஏதாவது இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க அல்லது விட்டு கொடுத்து போங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக அது நடைபெறும். சனி வக்கரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 12ஆம் பாகத்தில் இருக்கார். திருக்கணிதப்படிங்க. அப்போ வக்கர சனி பகவான் உங்களுக்கு தொழிலை மாற்றத்தை ஏற்படுத்துவார். அது எந்த மாதம் அப்படின்னு உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கணும். தொழில் சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வருங்க. என்ன பிரச்சனை? ஒரு வருமானத்தில் பிரச்சனை, நீங்கள் சுய தொழில் செஞ்சாலும் வேலைக்கு போகக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் அவசியம் அது மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ வருமானத்தில் ஒரு ஏற்றம் இருக்கா, அல்லது நம்ம செய்யக்கூடிய தொழிலை வேறு ஏதாவது விருத்தி பண்ணலாமா, ஒரு அடிஷனலாக ஏதாவது சப்டிவிஷன் மாதிரி ஏதாவது வைக்கலாமா, இந்த மாதிரி ஒரு ஆலோசனையெல்லாம் வேணும்னா டிஸ்பிளேயில் என்னோடய ஃபோன் நம்பர் வருது, கேட்டுக்கணும். ராகு பகவான் வாரி வழங்க இருக்கிறார். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்பு யாருக்கு இருந்தாலும். ஏன்னா இந்த மாதத்துடைய கிரக கோச்சாரம் எப்படின்னா, காலபுருஷனுக்கு அப்படிங்கும் போதும் பொதுவாக அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சர்வதோஷம் ராகு கேதுடைய அமைப்பில் அடைப்பில் இருக்குது மற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொடர்ந்து ஒரு கிரகங்கள் வரிசையாக வந்த கிரக மாளிகா யோகம்ங்கிறோம். அந்த அமைப்பு உங்களுக்கு உண்டுங்க. சரிங்களா? ரெண்டாம் இடத்துலேயே சந்திர பகவான்லாம் வருவார். சுக்கிர பகவானெல்லாம் வரும்பொழுது பெண்களால் ஒரு உபயோகம், பெண்களால் ஒரு ஆதாயம், நகை நட்டு வாங்கிறது, ஆடை ஆபரணம் வாங்கிறது, சேர்க்கை பொன் பொருள். சுக்கிரன் தன்னோட இடத்துல இருக்கிறார் ரிஷபத்திலேயே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராகு உங்களுக்கு வந்து சில விஷயங்களில் தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்பந்தமான உபாதைகள் தரலாம். கால் சம்பந்தமான பாதம், கணுக்கால் இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது கொஞ்சம் கவனமாக ஒரு வலி ஏற்படுறதோ அடிபடுறதோ சிலருக்கு கோச்சார கிரகத்தில் தசாபுத்தியை பொறுத்து தாங்க. அப்போ மேச ராசிக்கு உடல் உபாதைகளும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மற்றபடி குழந்தைங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு, என்னென்ன துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியது எல்லாமே இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இத்தனை இருந்தாலும் நமக்கு ஒரு வழிபாடு அப்படிங்கிறது அவசியம் வேணும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு. அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது 1:30 மணிக்குள்ளார கொடுத்துடணுங்க. காலையில் 7 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளார ஒரு சிராப்தம் செஞ்சறதான் நல்லது. இதெல்லாம் முறைப்படி ஆகம விதிப்படி செய்யணும். இருப்பினும் செவ்வாய் வெள்ளி ராகு காலத்தில் தொடர்ந்து இந்த ஆடி மாதம் 5 வாரமும் அவசியம் எலுமிச்சம்பழம், நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் 5 போடுங்க. ப்ளஸ் மாலை மல்லிகைப்பூ அல்லது செவ்வரளி. துர்க்கை அம்மன் உங்கள் வீட்டருகில் எங்கே இருக்கோ அங்கே போய் வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்கும். என்ன பிரார்த்தனை வேண்டுதல் வைக்கிறீங்களோ அத்தனை மேசராசிக்காரர்களுக்கு அம்பாள் வாரி வழங்குவார். வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மேசம் முதல் மீனம் வரை நம்ம கோச்சார கிரகத்துடைய பலாபலன் என்னன்னா 40%. நம்மளுடைய ஜாதகத்துடைய முழு பலனை பார்க்கணும், முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா தசா புத்தி, அந்தரநாதன், புத்திநாதன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். கிரகத்துடைய அமைப்பில் ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ, என்ன தோஷத்தில் இருக்குதோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவான பலனும் பொதுவான இந்த மாதம் தமிழ் மாதத்துடைய பலாபலனுக்கான பரிகாரம் தான் சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, நமக்கு விமோச்சனம் என்ன, எது காரிய சித்தியாகும், இந்த மாதம் ஆகட்டும் இந்த வருஷம் ஆகட்டும் எப்படி நம்மலாம் எடுக்கணும், நம்ம பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். டிஸ்பிளேல என்னோடய ஃபோன் நம்பர் வருது, பார்த்துக்குங்க. இந்த பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன சொன்னதும் அதுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம், சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்காக தான் கிரகத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டு நம்ம முழு பலனை சொல்லிகிட்டு இருக்கோம். எல்லாருமே பயன்பட்டுக்குங்க. நம்ம ஏதோ ஒரு தேவைக்கோ ஒரு நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் இருப்போம். அது அத்தனைக்குமே சொல்யூஷன் உண்டு. அது ஆன்மீகம் சார்ந்து கோயில் வழிபாடாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு நியூமரலாஜி படி ஜெயிக்கலாம், அல்லது மோதிரம் எந்திரம் போட்டு கொடுக்கறது, எப்படி நம்ம தாந்திரிக மூலியமாகவோ உலகியல் வாழ்வியல் ஜோதிடம் மூலியமாக உங்களுக்கு உங்களுடைக்கு என்ன ஜாதக கட்ட அமைப்புக்கு எது கரெக்டாக சக்ஸஸ் ஆகுமோ அதை நம்ம செய்து தருவோம் முறைப்படி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.